அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு அற்புதமான செய்தியை, அழகான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதுதான் நோக்கம். இது போன்ற செய்திகளை பகிர்ந்து கொள்வதுதான், இது போன்ற ஆய்வுகளை பகிர்ந்து கொள்வதுதான் நம்முடைய சேனலுடைய உண்மையான நோக்கம். அந்த நோக்கத்திற்கேற்ப ஒரு குர்ஆனை மெய்ப்பிக்கக்கூடிய ஒரு ஆய்வு செய்தியை, குர்ஆனை மெய்ப்பிக்கக்கூடிய ஒரு ஆய்வு கருத்தை இன்று உங்களுக்கு சொல்ல போகிறேன். உண்மையிலேயே குர்ஆன் என்பது ஒரு வாழும் அற்புதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும்போதே சொன்னார்கள், பல நபிமார்களுக்கு பல்வேறு அற்புதங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அற்புதம் என்பது குர்ஆன். இது ஒரு காலத்திற்கு மட்டும் உரியதில்லை, எல்லா காலத்திலேயும் இது அதனுடைய அற்புதத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். இது எல்லா காலத்தை வென்ற வார்த்தைகளாக குர்ஆனுடைய வார்த்தைகள் இருந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஆராய்ச்சிகள் வளர வளர, அறிவுகள் வளர வளர அந்த குர்ஆனில் உண்டான இதிலிருந்து புது புது ஞானங்கள் பிறந்து கொண்டே இருக்கும். புது புது ஆராய்ச்சி கருத்துக்களை மெய்ப்பிக்கும் சொற்கள் அதிலிருந்து வெளிவந்து கொண்டே இருக்கும் என்ற கருத்துல தான் நபிகள் நாயகம் சொன்னாங்க, லா தன்கதி அஜாயிபுஹு, குர்ஆனுடைய அற்புதங்கள் ஒரு காலத்திலேயும் தீராது. இப்ப அற்புதத்தின் ஊற்றாக, அற்புதத்தின் ஒரு அற்புதத்தை உருவாக்கக்கூடிய ஒரு ஊற்றாக குர்ஆன் இருந்து கொண்டிருக்கிறது என்பது நபிகள் நாயகத்தினுடைய சொல்லின் பொருளாக இருக்கிறது. இப்ப அந்த அடிப்படையில அண்மையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலேயே மே மாசம் ஒரு ஆய்வு செய்தி வெளி வெளியிடப்பட்டிருக்கிறது. இது கம்யூனிகேஷன் ஹெல்த் அண்ட் என்விரான்மெண்ட் என்ற ஒரு பத்திரிகையில இந்த செய்தி வந்திருக்கிறது. வேறு சில பத்திரிகைகளிலையும் இந்த செய்தி முழுமையாக வெளி வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி என்னன்னாக்கா, Egypt இனுடைய பிரமிடுகள் பற்றிய செய்தி. அந்த Egypt பிரமிடுகள் இன்றும் உலக அதிசயங்களில் ஒன்றாக இருந்து கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த Egypt பிரமிடுகளை அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்கக்கூடியது, இவ்வளவு பெரிய கற்கள், இவ்வளவு இருந்தாவது வெயிட் கனமுள்ள கற்கள் எப்படி இங்கு கொண்டு வந்து சேர்க்கப்பட்டது, எப்படி இங்க அவங்க இங்க இங்க எடுத்துட்டு வந்தாங்க, எப்படி இவ்வளவு உயரத்துல கொண்டு போய் சேர்த்தாங்க என்று இது ஒவ்வொருவரும் சிந்திக்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு பெரிய பெரிய டவர்கள், புர்ஜ் ஹலீஃபா போன்ற இன்னும் அதை விட மிஞ்சிய பல்வேறு டவர்கள், மாளிகைகள், அடுக்குமாடி கட்டிடங்கள் வந்துவிட்ட போதிலும் கூட இன்றளவும் Egypt இனுடைய பிரமிடுகள் உலக அதிசயங்களில் ஒன்றாக, மனிதர்களை சிந்திக்க வைக்கும் ஒன்றாக, இப்படிப்பட்ட ஒரு கட்டடக்கலை கட்டடக்கலைகளை மூவாயிரம் நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால, மூவாயிரத்தி எழுநூறுக்கு நாலாயிரத்தி எழுநூறுக்கு இடைப்பட்ட அந்த ஆயிரம் ஆண்டுகள் தான் அந்த பிரமிடுகள் கட்டப்பட்ட ஆண்டுகளா சொல்றாங்க. அப்ப அந்த காலத்துல நம்ம நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால இப்படிப்பட்ட கலை வடிவத்துல இப்படிப்பட்ட கட்டட பணிகளை பெரும் பெரும் கற்களை கொண்டு உயரே வைத்து எப்படி செய்யப்பட்டது என்று மக்கள் இன்னைக்கு யோசிக்கிறாங்க. அதான் இதனால இன்னைக்கு அது இது வந்து உலக அதிசயமாக இருக்கிறது. Egypt இனுடைய பிரமிடுகளை பத்தி சொல்ல முடியா? இந்த பிரமிடுகள் இப்ப எங்க இருக்கிறதுனாக்கா சஹாரா பாலைவனத்தினுடைய ஒரு பகுதியாகத்தான் இருக்கிறது. அங்க என்ன இல்லை, தண்ணியோ தோட்டந்துறவுகளோ ஒண்ணுமே அங்க இல்லை. அந்த நதி நதிகளோ விவசாயமோ ஒண்ணுமே இல்லை. பிரமிடுகள் சஹாராவுடைய ஒரு பாலைவனத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது. இப்போ அங்க போய் நின்று நின்று பாத்தீங்கன்னாக்கா அங்க தண்ணீர் இருப்பதற்குரிய, விவசாய தோட்டங்கள் இருப்பதற்குரிய, எந்த விதமான மனித வாழ்க்கை வசதிகளை மனிதனுடைய வாழ்விற்கு வசதி தரக்கூடிய அம்சங்கள் எதையுமே நீங்க என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அப்ப இந்த பாலைவனத்துல இருக்கக்கூடிய தண்ணீரே தண்ணீர் அங்க இருக்குமா என்று இல்ல, தண்ணீரே இல்லாத அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த பிரமிடுகளை சுற்றி உண்டான பகுதிகளிலிருந்து மணல்களை ஆராய்ச்சியாளர் எடுத்துக்கொண்டு என்ன செய்யறாங்க, அதை ஆய்வுக்கு உட்படுத்துகிறார்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, பல ஆய்வுகள் இப்படி வந்திருக்குது. அந்த அந்த ஆய்வுகளுடைய முடிவில் அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, இந்த பிரமிடுகள் வந்து இங்க இருக்கு, இந்த பிரமிடை சுற்றி உள்ள ஏரியாக்கள் வந்து என்ன செய்யல, சாதாரண ஏரியாக்கள் அல்ல. இவைகள் என்ன செய்யுது, நதிகள் பாய்ந்தோடிய ஏரியா இது. இன்னைக்கும் மசூர்ல வந்து என்ன செய்யுது, Egypt ல நைல் நதி இருக்குது. இன்னைக்கும் அது ஜீவ நதியாகத்தான் இருக்குது. அதனுடைய ஒரு ஓட்டப்பாதை ஒரு பாதையாக இருக்கிறது. இப்போ அந்த நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால எல்லாம் இந்த நைல் நதிக்கு பல கிளை நதிகள் இருந்தது. அந்த பல ஒவ்வொரு கிளை நதியும் என்ன செய்யணும், ஒவ்வொரு பகுதிகளை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அந்த அடிப்படையில இன்னைக்கு இந்த சஹாரா பாலைவனத்துல எது இருக்குது, பிரமிடுகள் இருக்குதா இல்லையா? இந்த பிரமிடுகளை சுற்றி பல இடங்களிலே நைல் நதியினுடைய கிளை நதிகள் ஓடிக்கொண்டிருந்தது. ஓடிக்கொண்டு அந்த அது அது கிட்டத்தட்ட செய்றாங்க வந்து ஒரு அறுபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு அந்த பகுதிகளில், அந்த பாலைவன பகுதிகளில் நதிகள் ஓடி இருந்ததுக்குரிய தடயங்கள் இருக்கிறது. அது வந்து அறுபத்தி நாலு கிலோமீட்டருக்கு போயிருக்குது. கிட்டத்தட்ட அதனுடைய அகலம் வந்து இருநூறு மீட்டர்ல இருந்து இது எழுநூறு மீட்டர் வரையிலும் அகலம்னா எவ்வளவு பெரிய நதியாக இருந்திருக்கும் பாருங்க, அப்படிதானே? இருநூறு மீட்டரில் ஆரம்பித்து எழுநூறு மீட்டர் வரையிலும் அகலங்களை கொண்டு அறுபத்தி நாலு கிலோமீட்டருக்கு அந்த அஞ்சு இது அந்த அகராம், அகராம்னா அரபியில பிரமிடு அகராம்னு சொல்லுவாங்க. அந்த பிரமிடுகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல நதி ஓடி இருக்கிறது என்று இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க ஒரு அறிக்கையை தாரோம். அந்த அறிக்கையில என்ன சொல்லுது, அப்ப இந்த பிரமிடுகள் இருக்குது இல்லையா, இந்த பிரமிடுகளுக்கு கீழே நதிகள் ஓடியதற்குரிய தடயங்கள் இருக்கிறது. இது விவசாய நிலங்களாக இருந்ததுக்குரிய தடயங்கள் இருக்கிறது.
இது செழிப்பான பூமியாக இருந்ததுக்குரிய அடையாளங்கள் இருக்கிறது. ஒரு பிற்காலத்துல இது வந்து பஞ்சத்தினால, வறுமையினால, வறட்சியினால அந்த நீரெல்லாம் வற்றி அதற்கு பிறகு காற்றுகள்னால மணல்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டு அங்கு மூடப்பட்ட பிறகுதான் அது பாலைவனமாக மாறியது ஒழிய இது ஆரம்பத்துல பாலைவனமாக இருக்கவில்லை. firon வாழ்ந்த காலங்கள் அந்த மூவாயிரத்தி எழுநூறு அல்லது நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இது என்ன இல்லை, பாலைவனமாக இருக்கவில்லை. இது ஒரு அமேசான் காடுகளுக்கு இடையான ஒரு செழிப்பான பகுதிகளாக இருந்தது. இந்த ஐரோப்பாவிற்கு இடையான ஒரு செழிப்பான பகுதியாக இருந்தது இந்த ஏரி, இந்த பாலைவனம் இருந்தது என்று பல நீண்ட ஆய்வுகளுக்கு பிறகு பல்வேறு ஆராய்ச்சிகள் பல்வேறு விதத்துல செய்து வந்து அவங்க ஆய்வு திட்டங்கள் வச்சிருப்பாங்களா இல்லையா? இப்ப இதெல்லாம் ஆராய்ஞ்ச பிறகு செய்றாங்க, கீழே நதி இருக்குது இருந்தது அப்படிங்கிறத செய்றாங்க, திட்டவட்டமாக சொல்றாங்க. அப்படி அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால நபிகள் நாயகம் சொல்றாங்க. எப்படி? அல்லாஹ் சொன்னதாக சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அந்த சில வசனங்களை நான் படிச்சு காட்டுறேன் பாருங்க. firon வந்து இது நாதா firon கௌமஹு, இது சூரத்துல் ஜுஹ்ருஃப் என்று ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அதுல வரக்கூடிய ஐம்பத்தி ஒன்னாவது வசனம் எடுத்து பாருங்க, சரியா? அதுல வந்து நாதா firon கௌமஹு, தன்னுடைய சமுதாயத்தை தன்னுடைய மக்களை அலை firon அழைத்து சொன்னான், அலைசலி முல்கு மிஸ்ர, இந்த Egypt இனுடைய அரசாங்கம் எனக்குத்தானே இருக்கிறது, Egypt ஐ அரசாட்சி செய்பவன் நான் தானே. வஹாதிஹில் அன்ஹாரு தஹ்தி தஹ்தி, என்னுடைய என்னுடைய உத்தரவுகளுக்கு உட்பட்டு இந்த நதிகள் எல்லாம் இங்கு ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் அல்லாஹ் முடிக்கிறான். அஃபலா துப்சிரூன், நீங்க பார்க்க வேண்டாமா, சிந்திக்க வேண்டாமான்னு அல்லாஹ் அழைக்கிறான், முடிக்கிறான். அப்போ அந்த firon வாழ்ந்த பகுதிகளில் தான் பிரமிடுகள் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பகுதிகள் நதிகள் பாய்ந்தோடக்கூடிய பகுதியாக இருந்தது என்று ஃபிரௌனே சொல்லக்கூடிய செய்தியை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லு சொல்றான். அதை நபிகள் நாயகம் எடுத்து நமக்கு சொல்றாங்க தானே. அப்போ இந்த விஷயங்கள் இன்னைக்கு ஆய்வின் மூலமாக சொல்லப்படக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து இது நபிகள் நாயகத்துக்கு தெரியுமா? இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சொல்லும் போது ஒரு அடிக்கோடிட்டு காட்ட வேண்டிய விஷயம் என்ன, நபிகள் நாயகர் அல்ல, படித்தவர் அல்ல, எழுத தெரிஞ்சவர் அல்ல, எங்கேயும் போய் வரலாறுகளை படிச்சதுன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்றதுக்கும் ஆய்வு வழி இல்லை. நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்திலிருந்த எந்த வரலாற்றிலையும், ரோமானிய வரலாறாக இருந்தாலும் சரி, இந்திய வரலாறாக இருந்தாலும் சரி, பாரசீக வரலாறாக இருந்தாலும் சரி, அரேபிய வரலாறாக இருந்தாலும் சரி, எந்த வரலாற்றிலையும் என்ன இல்லை, இந்த விஷயம் இல்லை. எந்த விஷயம் இல்லை. இன்னைக்கு இந்த சஹாரா பாலைவனத்தில் இருக்கக்கூடிய பிரமிடுகளுக்கு கீழே நதிகள் பாய்ந்து ஓடிச்சுது, விவசாய நிலங்களாக அது இருந்தது, அங்கு செழிப்பான நிலங்கள் அங்க இருந்தது, அந்த மக்கள் செழிப்பாக இருந்தாங்க, அங்க வாழ்ந்தாங்க. இந்த செய்தி எங்க இல்ல, எந்த வரலாற்றிலையும் இல்லை. அப்ப எந்த வரலாற்றில இருந்து எடுத்து சொல்ல முடியாது. அது இன்னைக்கு ஆய்வுகளுக்கு பிறகு தெரியக்கூடிய செய்தியை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால எழுத படிக்க தெரியாத முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயால சொல்லப்பட்ட அந்த இறைவனிடமிருந்து பெற்று சொல்லப்பட்ட அந்த குர்ஆன் எப்படி இருக்குது? அந்த firon எப்படி சொல்லலாம் வந்து ஹாதிஹில் அன்ஹாரு தஜ்ரீ மின் என்னுடைய ஆணைகளுக்கு உட்பட்டு இந்த நதிகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை குர்ஆன் சொல்கிறது. அப்ப இந்த இதை குர்ஆன் எப்படி சொல்ல முடியும்? இது இறை வேற மனுஷனால சொல்ல முடியாது, மனுஷனுக்கு தெரியாது. இப்ப முக்காலத்தையும் மறைந்த இறைவன் சொல்லப்பட்ட, இறைவனால சொல்லப்பட்ட செய்தியாக இருந்தா தான் அது இருக்க முடியும். அப்ப இந்த செய்தியும், இந்த செய்தியை நபிகள் நாயகம் சொல்வதும், இந்த செய்தி இறை செய்தி என்பதையும் நபிகள் நாயகம் இறை தூதர் என்பதையும் உறுதி செய்யக்கூடிய ஒரு விதத்தில் அமைந்திருக்கிறது. இன்னும் சில வசனங்களை தெளிவாகவே சொல்றோம். firon வந்து அழிக்கப்பட்டானா இல்லையா? ஆணவத்தினால என்ன செய்தான்? அழிந்து போனவர்கள்ல அந்த ஃபிரௌனும் ஒருவன். firon அழிச்ச பிறகு அல்லாஹ் சொல்ற, அல்லாஹ் அந்த அந்த சீனாரி அந்த அழிந்த அழிந்த பிறகுள்ள ஒரு நிலைமையை பற்றி சொல்லும்போது சொல்லலாம் வந்து கம் தரக்கூ மின் ஜன்னாத்தின் வயுன், எவ்வளவோ தோட்டங்களை அவர்கள் விட்டு சென்றார்கள். வயுன் நதிகளை, நீரூற்றுகளை விட்டு சென்றார்கள். நீரூற்றுனாக்கா நதியின் நீரூற்று, நீரூற்றுகளை விட்டு சென்றார்கள். வஸுரூஇன் விளைச்சல் நிலங்களை விட்டு சென்றார்கள். வமகாமின் கரீம் சிறந்த மேடைகளை, சிறந்த இடங்களை, சபைகளை விட்டு சென்றார்கள். கானூ ஃபீஹா ஃபாகிஹீன், அதுல அவங்க என்ன செய்தாங்க? இன்புற்று வாழ்ந்து கொண்டிருந்த இந்த விளை நிலங்களையும் நதிகளையும் ஊற்று நீரூற்றுகளையும் சிறந்த சபைகளையும் அவர்கள் விட்டு சென்றார்கள் என்று இன்னைக்கு சஹாரா பாலைவனமாக இருக்கக்கூடிய அந்த இடத்தை பற்றி, அதான firon வாழ்ந்த இடம், அந்த இடத்தை பற்றி குர்ஆன் சொல்கிறது. அப்படி சொல்றதுன்னா அப்படி எப்படி என்ன குர்ஆன் சொல்றதோ அதை அப்படியே இன்னைக்கு என்ன செய்யறதுனாக்க ஆய்வாளர்கள், நாசாவுடைய ஆய்வாளர்கள், பல்வேறு பல்கலைக்கழகங்களுடைய ஆய்வாளர்கள் செய்றாங்க வந்து ஆய்வு செய்து இது உண்மைதான் என்பதை என்ன செய்றாங்க, உறுதிப்படுத்துறாங்கன்னாக்கா அப்ப இது மனிதனுடைய சொல்லாக இருக்க வாய்ப்பில்லை, குர்ஆனுடைய ஒரு சொல்லாகத்தான் என்ன செய்கிறது இருக்கிறது. அந்த பிரமிடுகள் இருந்த கட்டப்பட்டிருக்கா இல்லையா, அந்த பிரமிடுகளை கட்டுவதற்கு தேவையான அந்த பெரும் பெரும் கற்கள் எல்லாம் அந்த நீர்வழி தடங்களின் வழியமாக, அந்த நதிகளின் மூலமாகத்தான் என்ன செய்யப்பட்டது, கொண்டு வந்து சேர்க்கப்பட்டது. கிட்டத்தட்ட அந்த கீசா பிரமிடு பிரமிடு உட்பட முப்பத்தி ஒன்னுக்கும் அதிகமான அந்த பிரமிடுகள் இருக்கக்கூடிய இடங்கள் எப்படி இருக்குன்னாக்கா அதனுடைய அந்த நதி பாய்ந்தோடிய ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளேதான் அவையெல்லாம் இருக்கிறது. அப்ப அந்த நதிகளின் மூலமாக பெரும் பெரும் பாறாங்கற்கள் அந்த நீர்வழி தடங்கள் மூலமாக கொண்டு வரப்பட்டு கட்டப்பட்டு இருக்கிறது என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அது மாதிரி இன்னைக்கும் அது அதிசயமாகத்தான் இருக்குது. இன்னொரு விஷயத்தை கேட்டாக்கா இதை விட உங்களுக்கு அதிசயமா இருக்கும். பிரான்சுடைய சில ஆய்வாளர்கள் அந்த பிரமிடுகளை ஆய்வு செய்து சொல்லும்போது சொல்றாங்க, இது வந்து களிமண் கலவை இதுல இருக்குது, களிமண்ணும் கலந்துதான் இதுல செய்யப்பட்டிருக்குது, கட்டப்பட்டிருக்குது. இந்த களிமண் எல்லாம் எங்க கிடைக்கும்னாக்கா நீர்வழி பாதைகள்ல தான், நீர் எங்கே இருக்குது இருக்குதோ அங்கதான் கிடைக்குங்கிறது தெரியுது. அப்ப அந்த களிமண்ணுன்னு சொல்லும் போது அப்ப அங்க நீர்வழி பாதைகள் இருக்குங்கிறது ஒண்ணு உறுதியாகிறது. அப்ப இதை யாருன்னா இந்த Egypt உடைய Egypt ல பிரான்சுடைய சில ஆய்வாளர்கள் அந்த பிரமிடுகளை ஆய்வு செய்துவிட்டு இதுல களிமண் கலவை, அதோட வேற பல விஷயங்கள் கலக்கப்பட்டிருக்கிறது, ஆனா களிமண்ணும் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. நீங்க இந்த வசனத்தை சொன்னாங்க நீங்க என்ன செய்வீங்க, அதிசயித்து போய் ஆச்சரியப்பட்டு நிப்பீங்க நிப்பீங்க. எனக்கு இல்லையா, இது சாதாரணமாக quran சொல்லக்கூடிய அந்த வசனத்துக்குள்ள இந்த ஒரு செய்தி, இந்த ஒரு ஆய்வை மெய்ப்பிக்கக்கூடிய ஒரு செய்தி இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஹாமான் நபிகள் நாயகம் மூசா நபி அவர்கள் firon தூதராக வருவாங்களா இல்லையா? தூதராக வந்து நான் இறைவனுடைய தூதர் என்ற செய்தியை அவனுக்கு சொல்லும் பொழுது அவன் சொல்லுவான், Egypt மக்களை நோக்கி, அவனுடைய ஆட்சிக்குள்ள உள்ள மக்களை நோக்கி சொல்லுவான், மா அலிம்துலக்கும் யா யா அய்யுஹல் மலஅ, என்னுடைய சிறப்பு மிக்க சமுதாயமே, மா அலிம்துலக்கும் மின் இலாஹின் கைரி, நானா உங்களுக்கு கடவுள். அவன் அவுதுபில்லா அவன் சொல்லுது, நானா உங்களுக்கு கடவுள், என்னை என்னை அன்றி வேறு கடவுள் இல்ல. மூசா எதை ஏதோ கடவுளை பத்தி சொல்றாரு. அவன் சொல்ல அவனுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஹாமான கூப்பிட்டு, அவுகிதிலி யா ஹாமான் அலத்தீனி சர்ஹன், அவுகிதிலி யா ஹாமான் அலத்தீனி, ஹாமானே இந்த களிமண்ணின் மீது நீ என்ன செய்வது, நெருப்பை பற்ற வைத்து அதை சூடேற்றப்பட்ட களிமண்ணாக மாற்றி ஃபவ்னிலி சர்ஹன், எனக்கு ஒரு மாளிகையை கட்டு. மாளிகைனாக்கா டவர், உயர்ந்த ஒரு டவரை கட்டு. பெரிய பெரிய மாளிகைகளுக்கு தான் இது, உயர்ந்த கட்டடங்களுக்கு தான் சரகன் சொல்லுவாங்க. அப்ப எனக்கு ஒரு டவரை கட்டு. டவர் கட்டியாச்சுனாக்கா நான் அது மூலம் மூலமா போய் லஅல்லி அத்தலி இலா இலாஹி மூசா, மூசாவுடைய கடவுளை எனக்கு பார்க்கணும் என்று என்ன செய்வான் வந்து சொல்லக்கூடிய ஒரு செய்தி இருக்கிறது. இதுல பல விஷயங்கள் இருந்தாலும் கூட என்ன சொல்லப்படுதுன்னா, அவன் ஹாமான கூப்பிட்டு சொல்லுவான், அவுக்கிதிலி அலத்தீனி, இது வந்து அந்த களிமண்ணின் மீது நெருப்பை வைத்து சூடாக்கி, அப்ப நெருப்பு நெருப்பை கொண்டு அந்த களிமண்ணை பலமானதாக மாற்றி ஃபப்னிலி சர்ஹா, எனக்கு என்ன பண்ணு, மாளிகையை கட்டுங்கிறான். அப்ப அந்த களிமண் கலவையினால் தான் செய்யப்பட்டிருக்குது அந்த கட்டடங்கள் செய்யப்பட்டு அங்க இருந்து கட்டப்பட்டு இல்லையா? அப்ப அன்னைக்கு அந்த கட்டடங்கள்ல வந்து களிமண் கலவையை பயன்படுத்தினார்கள் என்று இந்த குர்ஆனுடைய இந்த கூற்று, இந்த சொல்லு சொல்கிறது. இதைத்தான் இந்த பிரெஞ்சினுடைய பல பல்கலைக்கழகங்கள் ஆய்வு செய்து சொல்கிறது. பிரமிடுகள்ல என்ன இருக்குது, களிமண்ணுடைய கலவை இருக்கிறது என்று சொல்கிறது. அன்பிற்குரியவர்களே, அப்ப இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது இது ஒரு சாதாரண மனிதனால சொல்லப்பட்ட சொல்லாக இருக்க முடியாது. இது எக்காலத்தையும் அறிந்த, முக்காலத்தையும் அறிந்த, அதில் நடக்கக்கூடிய மாற்றங்களையும் அறிந்த இறைவன் சொல்லி அதை நபிகள் நாயகம் சொன்னதால் தான் அப்படி கனகச்சிதமாக பொருந்தி போகிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற பல தகவல்களை இன்ஷா அல்லாஹ் நாம் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களோடு செய்வோம், தொடர்ந்து பகிர்ந்து கொள்வோம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.